வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கேன்னா, ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான வெற்றிக்கு பிறகு இந்திய அணியின் கேப்டன் ரோகித் சர்மா பேசும்பொழுது, பும்ராவால் என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செய்து பொறுப்பை எடுத்துக்கொண்டு முடிக்கும் பழக்கம் கொண்டவர். அதனால் தான் அவர் தொடர்ந்து இந்திய அணியின் வெற்றிக்கு உதவி வருகின்றார் என்றும், ஹர்திக் பாண்டியா மற்றும் சூரியகுமார் யாதவிடமிருந்து நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அவர்கள் அதை தொடர்ந்து செய்து வருகின்றனர் என்று இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா கூறியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க, இந்த வீடியோக்குள்ள போய் முடிச்சா தெரிஞ்சுக்கலாம். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணியானது 47 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் ஆடிய இந்திய அணியானது 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன்கள் எடுத்தது. இந்திய அணி தரப்பில் சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா இருவரும் ஐந்தாவது விக்கெட்டுக்கு பார்ட்னர்ஷிப் அமைத்து 60 ரன்கள் அடித்து இந்திய அணியின் சவாலான இலக்கை எட்ட உதவினர். இதன் பிறகு களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணியானது 20 ஓவர் முடிவில் 134 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இந்த இந்திய அணியின் தரப்பில் பும்ரா, ஹர்ஷதீப் சிங் தலா 3 விக்கெட்களை வீழ்த்தினார். இந்த வெற்றியின் காரணமாக இந்திய அணியின் அரையிறுதி வாய்ப்பு பிரகாசமாகியுள்ளது. இந்த வெற்றிக்கு பிறகு கேப்டன் ரோஹித் சர்மா பேசுகையில், கடந்த 2 ஆண்டுகளாகவே வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் T20 விளையாடி இருக்கின்றோம். அதனால் தான் முன்கூட்டியே எங்களால் திட்டமிட முடிந்தது. இந்த பிட்ச் மற்றும் சூழலுக்கு விரைவாக எங்களால் எங்களை மாற்றிக்கொள்ள முடிந்தது. 181 ரன்கள் என்ற சவாலான இலக்கை நிர்ணயித்தது இந்திய அணியின் பேட்டிங்கை பாராட்ட வேண்டும். ஏனென்றால் 181 ரன்கள் இருக்கும் பொழுது அனுபவம் வாய்ந்த எங்களின் பவுலிங் யூனிட்டால் என்ன செய்ய முடியும் என்று எனக்கு நன்றாக தெரியும். சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா உள்ளிட்டோரின் பார்ட்னர்ஷிப் சிறப்பாக இருந்தது. ஒவ்வொரு வீரர்களும் அவர்களின் ரோலை சரியாக செய்து வருகின்றார்கள். பும்ராவால் என்ன செய்ய முடியும் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் பும்ராவை ஸ்மார்ட்டாக பயன்படுத்த வேண்டும். இந்திய அணியில் பொறுப்பை எடுத்துக்கொண்டு செய்து முடிக்கும் பழக்கம் கொண்டவர் தான் பும்ரா. எந்த சூழலில் விளையாடினாலும் பும்ரா தான் வீரராக பொறுப்பை தன் மீது ஏற்றிக்கொள்வார். இன்றைய ஆட்டத்தில் 3 வேகப்பந்து வீச்சாளர்கள், 3 ஸ்பின்னர்களுடன் களமிறங்கினோம். அது சூழலையும் பிட்சையும் எதிரணியும் கணித்தே செயல்படும் மாற்றங்கள். இந்த பிட்சில் ஸ்பின்னர்களால் சிறப்பாக செயல்பட முடியும் என்று நினைத்தோம். அதனால் 3 ஸ்பின்னர்களுடன் களமிறங்கினோம். அதேபோன்று அடுத்த போட்டியில் 3 வேகப்பந்து வீச்சாளர்களுடன் களமிறங்க வாய்ப்புள்ளது. எத்தகைய சூழலையும் சமாளிக்க தயாராக உள்ளோம் என்று இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார்.